ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, பெண்களுக்கு பயனுள்ள உங்களுக்கு அடிக்கடி தேவைப்படுற அழகு குறிப்புகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். பொடுகு தொல்லை இருக்குது அப்படின்னா நீங்கள் சிம்பிளாக எலுமிச்சை சாறில் உப்பு கலந்து அதை உங்கள் தலையில் ஒரு 15 நிமிடம் வைத்திருந்து அதுக்கப்புறமா நீங்கள் குளிக்கணும். இதனால் உங்கள் பொடுகு தொல்லை சீக்கிரமாக குறைஞ்சிடும். பருக்கள் தொல்லை அதிகமாக இருக்கிறவங்க நாட்டுக்கோழி முட்டையுடைய வெள்ளைக்கரு கூட சிறிதளவு நல்லெண்ணெயை சேர்த்து அந்த பருக்கள் மீது தடவி வந்தீங்க அப்படின்னா பருக்கள் படிப்படியாக குறைஞ்சிடும். திராட்சை பழத்தை சிறிதளவு எடுத்து முகத்தில் தேய்த்து சிறிது நேரம் கழித்து கழுவுனீங்க அப்படின்னா முகம் பளபளப்பாக இருக்கும். தக்காளி சாறு கூட சிறிது சர்க்கரையை கலந்து உங்கள் முகத்தில் தடவி ஒரு மணி நேரம் வைத்திருந்து அதுக்கப்புறமா முகம் கழுவுனீங்க அப்படின்னா முகம் பொலிவு பெறும். ஆப்பிள் பழத்தை தோல் நீக்கி அதை அரைத்து அது கூட தேன் கலந்து முகத்தில் தடவி அது சிறிது ஊறிய பிறகு குளிச்சிங்க அப்படின்னா முக சுருக்கம், பருக்கள் போன்றவையெல்லாம் ஏற்படாமல் இருக்கும். முகமும் பொலிவாக இருக்கும். அதிகமாக சோம்பல் இருக்கிறவங்க புதினா, கொத்தமல்லி அல்லது கருவேப்பிலை இவற்றில் ஏதாவது ஒன்றை நீங்கள் துவையல் மாதிரி செய்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா சோம்பல் ஏற்படாமல் இருக்கும். எலுமிச்சை பழத்தோட தோலை நீங்கள் மோர் அல்லது தயிர் கூட சேர்த்து முகத்தில் தேய்த்து கழுவுனீங்க அப்படின்னா முகம் பளபளப்பாக இருக்கும். பெண்களுக்கு உதட்டின் மேல் மற்றும் தாடைகளில் வளரும் முடிகளை அகற்ற சிறிதளவு மஞ்சள் மற்றும் உப்பை நீரில் கலந்து அந்த முடிகளின் மேல் மெதுவாக தேய்க்க வேண்டும். இவ்வாறு செய்தீங்க அப்படின்னா முடி நாளடைவில் உதிர்ந்து விடும். மேலும் அந்த இடத்துல முடியே மீண்டும் முளைக்காது. முகத்தில் உள்ள துவாரங்களை போக்க ஒரு குச்சியில் பஞ்சை சுற்றி அதை எலுமிச்சை சாற்றில் நனைத்து துவாரங்கள் இருக்கும் இடத்துல தடவி வரணும். இதனால் துவாரங்கள் அடைப்படும். காலில் உள்ள நகங்களை நீங்கள் உப்பு கலந்த நீரில் 10 நிமிடம் ஊற வைத்து பிறகு பழைய ப்ரெஷ்ஷால் தேய்த்திங்க அப்படின்னா நகங்கள் சுத்தமாக இருக்கும், கிருமிகளும் அழிந்துவிடும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.